சோழவரம் அருகே விளைநிலங்களில் புகுந்து சேதப்படுத்திய மாடுகளை சிறைப்பிடித்து வைத்த விவசாயிகள் வருவாய்த்துறை மற்றும் வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த புதிய எருமைவெட்டிப்பாளையம் கிராமத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. நெற்பயிர் மட்டுமன்றி கத்தரி, வெண்டை, பாகற்காய், காராமணி போன்ற பல்வேறு தோட்டக்கலை பயிர்களும் இங்கு விளைவிக்கப்படுகின்றன. அண்மை காலமாக கால்நடைகள் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது வாடிக்கையாகி வருகிறது. இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. நேற்று இரவு வழக்கம் போல விளை நிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்திய மாடுகளை சிறைப்பிடித்த மக்கள் ஊருக்குள் கட்டி வைத்தனர். இது குறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறை மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்தில் சாகுபடி செய்யப்பட்டு வரும் பயிர்களை சேதப்படுத்தி வரும் மாடுகளை அடைத்து வைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் முறையிட்டனர். மேலும் சேதமடையும் பயிருக்கு இழப்பீடு பெற்றுத்தர வேளாண் துறை அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் அப்போது வலியுறுத்தினர். பக்கத்து கிராமத்தின் மாடுகள் வராமல் இருக்க தடுப்பு நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து சிறைப்பிடித்து வைக்கப்பட்ட மாடுகள் விடுவிக்கப்பட்டன. விளைநிலங்களை சேதப்படுத்தும் மாடுகளை விவசாயிகள் சிறைப்பிடித்து வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மாடுங்க தொல்லைன்னா இந்த எதுனா கடிச்சிட்டா கூட
தலையிலாண்ட போய் படுக்கிற மேடம்.
இப்போ என்ன பண்ணாங்க, இத்தனை நாள் ஆம்பளை ஆள் வருவாங்க, இப்போ என்ன பெருசாகிடுச்சுன்றதுனால லேடிஸ் அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு லேடிஸ்
ஒரு ஆள் தான் வந்துருக்காங்க.
கட்டி கட்டி ஓட்டு
சோழவரம் ஒன்றியம், புதியருமட்டிப்பாளையம் ஊராட்சி. நாங்கள் வந்து இப்போ ஒரு 3-4 வருஷமாக வந்து தோட்டக்கலை பயிர் தான் நாங்கள் பண்ணுறது எல்லாமே இந்த பஞ்சாயத்தில். இது ஒரு 5-6 வருஷமாக வந்து நாங்களும் வந்து அதிகாரிங்கிட்ட முறையிட்டு பவுண்டுக்கு ஓட்டி, அப்போது பவுண்டு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்காக ஐயா எம்எல்ஏ சுதர்சன் அவர் வந்து இப்போ ஃபண்டு ஒதுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அது வந்து எஸ்டிமேட் போட்டாங்க. மறுபடியும் அதை நடவடிக்கை வந்து மறுபடியும் எடுக்கலை. இப்போ வந்து இந்த கொத்தவரங்காய், வெண்டை செடி, காராமணி இந்த மாதிரி தோட்டக்கலை பயிர் தான் எங்கள் ஊர் ஃபுல்லாகவே புதியருமட்டிப்பாளையம். இந்த நெல் பயிர் இது வந்து பழைய எருமட்டிப்பாளையம்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அந்த பஞ்சாயத்தில் வீடுக்கு தவறாமல் 5 மாடு, 6 மாடு, 10 மாடு இருக்குது. ஒரு வீடு தவறாமல் இருக்குது. எல்லா மாட்டையும் வந்து அவங்க வந்து விட்டுறாங்க. விட்டுட்டு அதை வந்து கைனிங்களை வந்து நாசனம் பண்ணுது. இந்த நாசனம் பண்ணுறதுனால இந்த கைனிங்க இந்த காய்கறி எல்லாம் வராதனால இதனால எங்க ஊர்ல இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே வந்து கூலி வேலை செய்கிறவங்க தான். இந்த காய் பறிக்கிறதுக்கு போகிறதுக்கு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காய் இருந்தால் தான் பறிக்கிறதுக்கு போவாங்க. அது வந்து நைட்டில் வந்து மொத்த மாடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுது. இந்த அதிகாரிங்கிட்ட போயிட்டு முறையிட்டாலும் அவங்க வந்து அந்த நேரத்துக்கு வராங்க, பேசுகிறாங்க. நம்ம வந்து இந்த மாடுக்கு ஏதாவது ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் தான் இதுக்கு வந்து பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. இதனால புதிய எருமைவெட்டிப்பாளையம் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க மொத்த அனைவருமே நான் வந்து ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, எங்களுக்கு ஓட்டு ஐடி எல்லாமே நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் எடுத்து போயிட்டு சப்மிட் பண்ணிடுறோம். பண்ணிட்டு நாங்கள் வந்து எந்த இந்த எலெக்ஷன் வர்ற தேர்தலுக்கு வந்து யாரும் வந்து ஓட்டு புறக்கணிக்கிறோம். இது வந்து இப்படிக்கு இந்த இருக்க இந்த நடவடிக்கை வந்து முதலமைச்சருக்கு அணுகுனாக்கா நல்லா இருக்கும். நாங்கள் வந்து போய்க்கிறதுக்கு. நாகேஷ், என் பேர் நாகேஷ்.
ஒரு வாட்டி மாடு ஓட்டு ஸ்டேஷன் 10 மாடு ஓட்டு போனால் நீ எதுக்கு மாடு இங்கே ஓட்டு ஸ்டேஷன்? அவங்க என்ன சொன்னா ஸ்டேஷன் ஓட்டுவாங்க, நான் அப்படி கோசலி கிளம்புறேன் சொன்னாங்க. அங்கே ஓட்டு போனால் என்ன சொல்கிறாங்க அவங்க, நீ எப்படி மாடு கட்ட வைக்கலாம், நீ எப்படி மாடு எடுத்து வரலாம், இது மாடு கட்டி மேப் போட்டு ஃபஸ்ட்டு மாடு அவுத்துட்டான்றாங்க இன்ஸ்பெக்டர்.
அது போல எங்க மேலே கேஸ் போடுற மாதிரி இருக்கிறாங்க அவங்க.
எங்கள் மேலே கேஸ் போடுவான்றாங்க. இது போல் நாங்கள் இப்போ எப்படி எத்தனை நாள் இப்போ நாங்கள் பாடு போகிறது?
நாங்கள் எத்தனை நாள் சிறு விவசாயம் நாங்கள் போராடுறது?
நெல் பயிரும் சேதமாகுது, கொத்தா ரெடி பயிர் செய்ய முடியல. நெல் பயிருக்கு 10,000 நட்டா 10,000 சுத்தமாக மேய்ஞ்சி போச்சு. இந்த வினோத் சாம்பக்காரு 50,000 வச்சுருக்காரு எங்கள் ஊரில். 50,000 அவர் மொத்தம் மீன் பண்ணி கொடுத்தாரு. அவர் பெரியவர் மீன் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள்லாம் சிறு விவசாயம் என்ன பண்ணுறது? நல்லா சிறு விவசாயம் செடி செடி கொத்தவாரி செடி பயிர் அது இது நட்டுறாங்க, அது சுத்தமாக மேய்ஞ்சி போகுது.
எல்லாமே ஒரு 20 சென்ட் 25 சென்ட் தான் எல்லாருக்குமே.
நெல் பயிர், வெண்டை செடி,
கொத்தவாரி செடி, பாவு செடி, வெண்டை செடி, எல்லா செடியும், காராமணி, கத்திரி செடி மொத்தமே மேய்ஞ்சி போகுது.
காராமணி, கத்திரி செடி மொத்தமே
இதனால ஒரு 100 பேர் 50 பேர் கூலி வந்து கூலி போய்ப்பாங்க.
எங்களுக்கு அதிகாரிகள் கூட எந்த நடவடிக்கை எடுக்கல.
அவங்களும் கூலிக்காலும் கூலி போயிடுச்சு, ஊர் விவசாயிகள் விவசாயி நஷ்டமாயிடுச்சு, எல்லாமே நஷ்டமாயிடுது.
இதோ இது வரைக்கும் வரல.
இது.